நுரையீரலில் நீர் சேர்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பல்மனரி எடிமா அப்படிம்போம். எந்த ஒரு ஆர்கன் நமக்கு செயலிழப்பு ஏற்பட்டாலும் அது வந்து நமக்கு நுரையீரலுக்கு உள்ளேயும் நுரையீரலுக்கு வெளியும். இப்போ கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, அதிகமாக அவங்களுக்கு இந்த உப்பு அதிகமாக சேர்ந்துச்சுன்னா நோய் தொற்றின் காரணமாக அவங்களுக்கு அந்த நுரையீரலில் நீர் சேர்றது ஏற்பட்டால். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் எஸ் ஜெயராமன், நுரையீரலியல் சிறப்பு மருத்துவர். இன்றைய தலைப்பு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பல்மனரி எடிமா, நுரையீரல் நீர் கோர்த்தல். நுரையீரலில் நீர் சேர்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பல்மனரி எடிமா அப்படிம்போம், நுரையீரல் நீர் கோர்த்தல். அதே மாதிரி நுரையீரலுக்கு வெளியில் ப்ளூரல் கேவிட்டி, அதுலேயும் சில பேருக்கு வந்து நீர் சேரும். அது வந்து ப்ளூரல் எஃப்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். So pulmonary oedema, pleural effusion இது ரொம்ப பரவலாக எங்கே நமக்கு பார்க்குறோம் அப்படின்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன், நிமோனியா, மோஸ்ட்லி வந்து வைரஸ் நிமோனியா. இந்த வைரல் நிமோனியாவில் வந்து லங்ஸுக்கு உள்ளே வந்து லங்ஸுக்குள்ளே வந்து நான் கார்டியோஜெனிக் பல்மனரி எடிமா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ஸில் வந்து நுரையீரல் உள்ள நீர் சேரும். நுரையீரலை சுற்றியும் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நீர் சேரும். அது பைலேட்டரல் ப்ளூரல் எஃப்யூஷன் சொல்லுவோம். இந்த நீர் சேர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து எனி ஃபெயிலியர், அதாவது ஹார்ட் ஃபெயிலியர் முக்கியமான காரணம், இருதய செயலிழப்பு மற்றும் நுரையீரல் செயலிழப்பு, லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர். எந்த ஒரு ஆர்கன் நமக்கு செயலிழப்பு ஏற்பட்டாலும் அது வந்து நமக்கு நுரையீரலுக்கு உள்ளேயும் நுரையீரலுக்கு வெளியும் நீர் சேர தன்மை வந்து ஏற்படும். அது வந்து பல்மனரி எடிமா அப்படின்னு சொல்லுவோம். அது மூச்சுக்குழாய்க்கு உள்ளே நமக்கு நீர் சேரும்போது அவங்களுக்கு இந்த மூச்சோட சிரமம், இளைப்பு, அதனால் ஆக்சிஜன் குறைபாடெல்லாம் ஏற்படும். ஸோ ஆகவே ஒருத்தருக்கு ஃபெயிலியர் இருந்தது, நமக்கு செயல்பாடு சரியாக இல்லை, இருதய செயல்பாடு காரணமாக அவங்களுக்கு நுரையீரல் நீர் சேர்ந்தால் அந்த இருதய சரிபாடுக்கான மருந்துகள் நாம் கொடுக்க வேண்டும். இப்போ லிவர் ஃபெயிலியரில் ஒருத்தருக்குன்னா நமக்கு அவருக்கு லிவர் ஃபெயிலியர் மருந்து கொடுக்கணும். இப்போ கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, அதிகமாக அவங்களுக்கு இந்த உப்பு அதிகமாக சேர்ந்துச்சுன்னா கிட்னி அவங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணி அந்த நீர்லாம் வெளியே எடுக்க வேண்டியிருக்கும். ஒரு சில மாத்திரைகள், இன்ஜெக்ஷன்ஸ் மூலமாக அவங்களுக்கு இந்த நுரையீரலில் நீர் சேராமல் பார்த்துக்கொள்ளலாம். மற்றும் வந்து முக்கியமாக ஹார்ட் ஃபெயிலியர் மூலமாக நீர் இருந்தால் அவங்களுக்கு அந்த ஆக்சிஜன், புகை மருந்துகள், சிபேப் என்று சொல்லப்படுகின்ற பேப் தெரப்பி மூலமாக அந்த நுரையீரல் நீர்கள் வெளியே வருவதற்கு அவங்களுக்கு இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட் மூலமாக அவங்களை குணப்படுத்த முடியும். நோய் தொற்றின் காரணமாக அவங்களுக்கு அந்த நுரையீரலில் நீர் சேர்ந்து ஏற்பட்டால் அந்த நோய் தொற்று ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் மற்றும் சப்போர்ட்டிவ் மருந்துகள், பேக்ரஸ் கொடுக்கறது மூலமாக ஆக்சிஜன் மற்றும் இந்த டயூரிட்டிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நீர் வெளியேற்ற மருந்து கொடுப்போம். லாசிக்ஸ் அந்த மாதிரி மருந்துகள் கொடுக்கும்போது இந்த கார்டியக் ஃபெயிலியர் இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த நீர் நுரையீரலில் சேராமல் இருக்கும். இதன் மூலமாக மூச்சு வாங்காமல் இருப்பதற்கு மிக முக்கியமான சிகிச்சை முறைகள் இந்த injections, diuretics medication, supportive medications, P A P therapy, non invasive ventilation, இது போன்ற சிகிச்சை கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த நுரையீரலில் வந்து நீர் சேராமல் பார்த்துக்கொள்ளலாம். இந்த எபிசோடில் நம்ம நுரையீரலில் நீர் சேர்றதை பற்றி பார்த்தோம். நீர் சேர்றதுக்கான காரணங்கள் மற்றும் சிகிச்சை முறைகளை தெரிந்து கொண்டோம். மற்றொரு நிகழ்ச்சியில் நான் வேற ஒரு தலைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு poongaatru YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.